வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் ஒரு சுவையான ஒரு ஈவினிங் ஸ்னாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நல்லா உடம்புக்கு சத்தானது. ஸோ அது பார்த்திங்கன்னா நீர் உருண்டை அல்லது உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீர் உருண்டை இல்லை உப்பு உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா நல்லா நொறுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி மாவு எடுத்து நல்லா அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் வாணலில் வச்சுட்டு ஒரு மூணு அல்லது நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா அந்த வெங்காயம் வந்து கோல்டன் கலர் வரவழி நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கி இருக்கும்போதே ஏற்கனவே நம்ம இட்லி அரிசி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா நம்ம இதை கலரி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாவு ஏற்கனவே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்கிற அளவு நல்லா கிண்டி எடுத்துக்கணும். ஸோ நல்லா நம்ம கையில் எடுத்து பிடிக்கிற அளவுக்கு நல்லா இதை மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
ஏன்னா கொஞ்சம் விட்டாலும் கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம மாவு சேர்த்த உடனே நல்லா இதை மாதிரி நல்லா ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சு நல்லா கொஞ்சம் முன்னும் பின்னும் இது மாதிரி நம்ம பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். ஸோ அதை நம்ம அதை எடுத்து நல்லா உருண்டை பண்ணுற அளவுக்கு நல்லா அந்த பதத்தில் அது வர வரையும் நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கணும். ஸோ இந்த பதம் வர வரையும் போதுமானது. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம நல்லா உருண்டை பண்ணுற மாதிரி எடுத்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி கையாலேயே உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே பிடிச்சி கொழுக்கட்டை பிடிப்பாங்களா அது மாதிரி பிடிச்சி கூட போடலாம். இல்லை இது மாதிரி உருண்டை பண்ணி போட்டாலும் போடலாம். ஸோ இது மாதிரி போட்டாலும் போடலாம். ஸோ இட்லி தட்டில் தான் நம்ம இதை வைக்க போகிறோம். ஸோ அது மாதிரி உருண்டை பண்ணிக்கிட்டு இல்லை கைப்பிடி நல்லா பிடிச்சி இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம், புடி மாதிரி கூட. ஸோ நல்லா இது மாதிரி இட்லி தட்டில் எல்லா குழியும் வரா மாதிரி நம்ம உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை புடி மாதிரியும் செஞ்சு இது மாதிரி இட்லி இட்லி தட்டில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் இட்லி குண்டான வச்சுட்டு ஏற்கனவே நம்ம இட்லி தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க அதை உள்ளே வச்சிடலாம். ஸோ மேலே இட்லி குண்டானை மூடிட்டு ஒரு நல்லா இருபது நிமிஷம் நல்லா இதை வேக விடணும். ஸோ இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட நல்லா ஆவி பறக்க நீர் உருண்டை இல்லை உப்பு உருண்டை ரெடி நண்பர்களே. ஸோ பார்த்திங்கன்னா இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஏன்னா அதில் எண்ணெய் பொருள் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆவியில் வெந்தது தான். நல்லா ஒரு நாலு உருண்டை சாப்பிட்டு நீங்கள் ஒரு டீ இல்லை ஈவினிங்கில் ஒரு காஃபி சாப்பிட்டிங்கன்னா நல்லா தெம்பாக வேலை செய்யலாம். ஸோ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸோ நல்லா சுவையான நீர் உருண்டை அல்லது உப்பு உருண்டை ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் சிஆர்பிஎஃப் வீரர்கள் அனுப்பி சட்டப்படி பாதுகாப்பு வழங்குவார்கள். காவல்துறையும் மருத்துவமனை நாடு முழுவதும் செல்லும் போது.